ஆ
ஆனந்தத்தில் சிரிக்கிறேன் என்றால் என்னோட ஆணவத்தில் சிரிக்கிறேன்.
அட ஆனத்தில் சிரிக்கிறீங்க.
ஆமா சோதகா, இந்த பெருத்த சபையானது தேவலோகத்திலே கூடியிருந்தால் தேவர் சபை, இன்று தினத்திலே பூலோக வாழ்க்கை கூடியதால் நமக்கு ஒரு பெருத்த ராஜசபை.
சரி சரி சாமி. ஆ தேவர் சபை, நமக்கு ஒரு ராஜசபை.
இந்த ராஜசபையிலே அத்தனை பேர்களும் வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
அவருக்கெல்லாம் நம்முடைய கலைவாணி நாடக கலைக்குழு சார்பாக, இன்னும் வாத்தியார் ஹரிதாஸ் பொன்னுசாமி கலைக்குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்.
ஆ சார்பாக ஆ ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த தினத்திலே எல்லா வல்ல இறைவனாகிய உலகத்தின் முதல் தெய்வமாகிய விநாயகர் பெருமானுடைய திருவிழா, அதாவது விநாயகர் சதுர்த்தியை திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினத்தை நமக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ விநாயகர் சதுர்த்தி விழா. ஆ ஆ யார் ஊர் பொதுமக்கள்? ஆ ஆ ஆ ஆ
ஆமா, ஊர் பொதுமக்கள் சார்பாக இன்னும் அருமையான தங்கம், இன்னும் தேவி ஈஸ்வரமூர்த்தி என்று சொல்லக்கூடிய பஞ்சாயத்து தலைவருடைய உறுதுணை கொண்டு இவர்களுக்கு நன்றாக இருந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் தேவையா.
ஆ ஆ ஆமா.
அப்படியாப்பட்ட அருமையான தங்கம் இன்றைய தினத்திலே ஊர் பொதுமக்கள் துணை கொண்டு நமக்கெல்லாம் ஒரு நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ அருமை. ஆமாங்க.
அன்னதானத்தை இட்டு இன்றைய தினத்திலே நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ valli thirumanam.
valli thirumanam.
ஆ ஆ ஆ யார்?
இந்த நாடகத்திலே நான் முதலுடையா, நான் யார், என் பேர் என்ன, என்னுடைய நாடகம் தெய்வம் உனக்கு சொல்ல வரட்டுமா?
ஆ ஆ ஆ சொல்லுங்க சாமி. நீங்க எங்க எஜமா? நீங்க யாருங்கிறது எனக்கு தெரியல விட சபைக்கு தெரியணும் இல்ல, எல்லாம் தெரியுற மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆஹா, அப்படியா? அந்த செந்தூரே பட்டினாவா சூராதியா சூரனாடா சூர பப்பனா எத்தன் பேரா
ஓஹோ,
சூராதி சூரனாடா அட சூரனுக்கு தலைவனாடா சூராதி சூரனாடா.
எப்படி எஜமா?
இந்த உலகம் ஆயிரத்து அண்டம்.
ஆ சரி.
அந்த ஆயிரத்து அண்டத்திலே இதோ எனக்கு சொந்தமான தேசம், நான் வாழ்ந்து வரக்கூடிய தேசம் இந்த செந்தூர் பட்டினம் என்று சொல்லக்கூடிய அதிவீர மகேந்திரபுரி.
ஆ ஆ ஆ எதுங்க? ஆ செந்தூர் பட்டணம். ஓ, செந்தூரப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய அதீத மகேந்திரபுரி.
அதிவீர மகேந்திரபுரி.
மகே மகேந்திரபுரி.
மகேந்திர மகேந்திரபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வீரம் தீரம் புஜபல பராக்கிரம் அகண்ட மார்பு, நீண்ட புஜங்கள், ஆழகால அதாவது விஷங்களைப் போல என்னுடைய அங்கங்கள்.
ஆ ஆ ஆ வீரம் ஆ அகண்ட மார்பு, நீண்ட புஜங்கள், ஆ ஆ
எப்படி
விஷங்களைப் போல உங்களுடைய அங்கங்கள், ஆ ஆ
கோழி முட்டை கண்கள், மண்வெட்டிகள் ஒருக்கள், இப்படி கோரை முட்களைப் போல என்னை வீசிக்கொண்ட அரக்கர் குலத்திலே இறக்க வல்லாமல் பிறந்த என்னுடைய பெயர்தான் இந்த சூராதி சூரருக்கெல்லாம் அரக்கருக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய இதோ சூரபத்மனோ என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சூரபத்மனுக்கு சூரபத்மனுக்கு சூரபத்மனுக்கு. தங்களுடைய பெயரோ சூரபத்மன்.
உண்மைதான். அப்படி சூரபத்மனாக நான் இருந்தால்
செந்தூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அதிபதி நீங்க எல்லா அரக்கர்களுக்கும் மேன்மை தாங்கிய தங்களுடைய பெயரோ சூரபத்மன்.
ஆமா,
சரிங்க.
அப்படி இருந்தாலும் என்னை விட்டு தாய் தந்தை யார்?
ஆ உங்க தாய் தகப்ப யாரு? நீங்க எப்படி பிறந்தீங்க?
அப்படியா சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க சாமி.
உம் என்னை பத்து மாதத்துக்கு மத்திய என் தாயாரோ சொல்வே சொல்வே என்னை பத்து மாதம் மத்திய ஒரு அன்னையாளா அன்னையாளா உன்னை பேரா என் தாயாரோ மாயையரோ ஐ என் தாயார் மாயை.
என்னை பத்து மாதம் தான் வந்து
ஆ எப்படி சாமி?
இதோ
ஆ
என்னை ஈண்டெடுத்த தாயார் யார் தெரியுமா?
யார்? யார் சாமி?
மாயை.
மாயை.
ஆமா,
தங்களுடைய தாய் பெயர் மாயை,
மாயையோ என்னுடைய தாயார், தந்தையாரோ காசியப்ப மகாமுனிவர் ரிஷி.
தந்தையார் பெயர் ஆ ஓ, காசியப்பரிசி.
ஆமா, அந்த காசியப்ப ரிஷிக்கும் மாயைக்கும் நாங்கள் எப்படி பிறந்தோம்?
ஆ ஆ ஆ எப்படி நீங்க மட்டும் போறது எல்லாம் இருக்கிறாங்களா?
எத்தனை பேர்கள் பிறந்தோம்? இதோ என்னுடைய
ஆ ஆ
தாயாரை பெற்றெடுத்தாரே யார்?
ஆ யார்?
அசுர வேந்தன்.
ஆஹா யார்?
எப்படி இந்த அரக்கர் குலத்திற்கு, இந்த சூரர் குலத்திற்கு தலைவனாக விளங்கக்கூடிய அசூர வேந்தன் என்னுடைய தாயை மாயை பெற்றவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ யாருங்க? ஆ ஆஹா அசூரவேந்தன்.
அப்படியாவட்ட அந்த அசூர வேந்தனுக்கோ நீண்ட நெடுங்காலமாக குழந்தைகள் இல்லாமல் போக, இதோ ஒரே ஒரு பெண் குழந்தையானது பிறந்தது.
ஆ சரி. ஆ ஆஹா
அந்த பெண் குழந்தையும் இப்படி பிறந்து விட்டது என்பதற்காக நம்முடைய குலமானது அழிந்து கொண்டே போகிறது என்பதற்காக அசூரவேந்தன் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ என்ன பண்ணார்?
எங்களுடைய குல குருவாகிய சுக்கராச்சாரிய அழைத்து, சுவாமி, நம்முடைய அரக்கர் குலமே அழிந்து கொண்டிருக்கிறது.
ஆ சரி. ஆ ஆ
தேவாதி தேவர் நாளுக்கு நாளாக நாளுக்கு நாளாக இதோ அவர் குலம் வளர்ந்து வருகிறது, நம்மையெல்லாம் அழித்து வருகிறார்கள்.
ஆ சரி. எங்களுடைய அரக்கர் குலமானது அழிந்து செல்கிறது.
ஆமா, இதற்கெல்லாம் என்ன செய்வது என்பதற்காக ஆலோசனை செய்யும் பொழுது இதோ சுக்ராச்சாரியார் சொன்னார், உன்னுடைய மகளாகிய மாயை இந்த உலகத்திலே மாயாஜாலம் மந்திரஜாலம் ஏவல் என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே கற்றுணர்ந்தவர்.
ஆ ஆ ஆ சரி. என்னன்னு? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
ஏனென்றால் அப்படியாகப்பட்ட உன்னுடைய மகளாகப்பட்ட மாயாகப்பட்டவள் இதோ காசியப்ப ரிஷியாகப்பட்டவர் தவமாக தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ சரி.
அந்த தவத்தை கலைத்து சீக்கிரமாக அவரோடு ஒன்றாக சேர்ந்தால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று குரு சுக்ராச்சாரியர் சொல்ல, அதன் பிரகாரமாக என்னுடைய தாயார் மாயையோ என்ன செய்தார்?
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ என்ன பண்ணாங்க?
இதோ என் தந்தையாராகப்பட்ட
ஆ ஆ
காசியப்ப ரிஷியை தேடிச் சென்றார்.
ஆ ஓஹோ.
அவரோ தவ தவகோலம் பூண்டிருந்தார்.
சரி.
தவத்திலே இருக்கும் பொழுது அவர் எப்படியாவது நாம் அடைய வேண்டும் என்றார்.
ஆ ஆ தவத்தை கலைக்கணும்.
ஆமா, குரு சுக்ராச்சாரியர் சொன்னதை போல நான் ஒரு அழகிய பெண்ணாக உருமாற வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆஹா.
அழகிய பெண்ணாக உருமாறி அவருடைய தவத்தை கலைக்க வேண்டும்.
ஆ. ஆஹா.
இந்த வனத்தை தேவ இந்திர லோகத்தை விட பெரிதாக ஒரு அழகான லோகத்தை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த இந்திர லோகத்தை போல அதற்கு மேலாக ஒரு அழகிய ஒரு மாய லோகத்தை உற்பத்தம் செய்தார்.
ஆ. ஆ. சரி. ஆ. ஓஹோ. யாரு மாயை?
மாயை என்றால் இருக்கிற மாயை இருக்கு, ஆனா இருக்காது, அதுதான் மாயை.
ஆ. அதான் அதான் மா மாயமா இருக்கிறதுனால.
ஆமா, அப்படியாவட்ட இந்திர லோகத்தை போல ஒரு மாய லோகத்தை உற்பத்தம் செய்து இதோ என் தந்தையாரின் தவத்தை கலைத்தார்.
சரி சரிங்க. ஆ. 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 சரி.
கண் திறந்து பார்க்கும் பொழுது இந்த அழகிய பெண்ணாக என்னுடைய தாயார் மாயை தோன்றிய உடனே ஆஹா ஆஹா, என்ன ஒரு அழகாக இருக்கிறாய், உன்னை நான் சேர வேண்டியதற்காக.
ஆ. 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 சரி.
ஏன்னா அந்த மாயையானது அதாவது நம்மிடத்தில் சூழ்ந்து விட்டால் அவள் என்ன நினைக்கிறாளோ அது மட்டும் தான் நடக்கும்.
ஆ. ஆ. ஆஹா.
அப்படியாவட்ட அந்த காசிய பரிசு என்னுடைய தந்தையாராகப்பட்டவர், பெண்ணே நான் உன்னோடு சேர வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே, சாமி நானும் ஒரு அழகிய பெண்ணாக இருக்கிறேன், அதிரூப சுந்தரியாக இருக்கிறேன், நீங்களும் அந்த மன்மதனை விட ஒரு அழகான ரூபத்தை எடுக்க வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே காசிய பரிசியோ பல தவ வளங்களை பெற்றவர், நினைத்தால் நினைத்தது போல மாறுவார், இட்டால் சாபம் கொடுத்தால் வரம்.
ஆ. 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 சரி. ஆ. ஆ. இருக்கிறேன். ஆ. ஆ. ஓஹோ. ஆ. ஆ. ஆமா. ஆ. வரம்.
அப்படியாப்பட்ட காசிய பரிசி என்னுடைய தந்தை தாயாராகிய மாயைக்கு தகுந்த மாதிரி அந்த மன்மதனை விட அழகாக ரூபம் மாறினார்.
ஆ. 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 ஓஹோ. யார் அந்த காசிய பரிசி?
ஆமா, அப்படி அழகாக ரூபம் மாறி இதோ அழகிய அந்த மாடா மாளிகை கூடா கோபுரம் அந்த மாயா லோகத்திலே இதோ ஒரு அறைக்குள் சென்று இருவரும் அழகிய ஆணாகவும் அழகிய பெண்ணாகவும் ஒன்றாக சேர்ந்தார்கள்.
சரி. ஆ. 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 ஓஹோ. ஆ.
அப்படி ஒன்றாக சேர்ந்தவுடனே இதோ அன்றைய தினத்திலே இதோ முதல் காலம், அதாவது இரவு நேரத்திலே மூன்று சாம பொழுது இருக்கிறது.
ஆ. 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 ஓஹோ.
முதல் சாம பொழுதிலே,
முதல் ஜாமம், ரெண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம் இருக்குது.
அப்படி முதல் சாம பொழுதிலே என்னுடைய தாயார் மாயையும் என் தந்தையார் காசிய பரிசையும் ஒன்றாக அழகான பெண்ணாக தோன்றும் பொழுது, அப்படி ஒன்றாக சேரும் பொழுது இதோ இந்த நான் எப்படி இந்த சூரபத்மன் நான் பிறந்தேன் என்ற தினத்திலே.
ஆ. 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 ஓஹோ. அத ஒன்னாம் ஜாமத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரும் பொழுது முத முத நீங்க பிறந்தீங்க.
ஆமா, நான் பிறந்தேன்.
சரி.
அப்படி பிறந்தவுடனே நான் மட்டுமா பிறந்தேன்?
ஆ. அப்புறம் ஆ.
இதோ என்னோடு நாற்பதாயிரம் அரக்கர்கள் பிறந்தார்கள்.
ஆ. அப்படியே அப்பா. ஆ.
அப்படி மோகமானது தீரவில்லையே சுவாமி, நம் மோகமானது இன்னும் தீரவில்லை.
சரி. ஆ. ஆ. ஆ.
இது ஆணும் பெண்ணுமாக ஒன்றாக சேர்ந்து இந்த தினத்துல என்னென்ன சந்தோஷம் செய்யணுமோ அந்த சந்தோஷத்தை எல்லாம் அடைஞ்சிட்டோம்.
ஆ. ஆ. சரி.
அதனாலே சுவாமி எனக்கு மீண்டும் ஒரு ஆசையாக இருக்கிறது.
ஆ. ஆ. எப்படி?
நான் என்னென்ன ரூபம் பெண் ரூபம் எடுக்கிறேனோ அதை போல நீங்க ஆண் ரூபம் எடுத்து என்னோடு சேரணும், எனக்கு ஆசையா இருக்குது.
ஆ. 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 சேரணும். அட நான் எந்த உருவத்தில் வரணும், அதுக்கு தகுந்தா போல நீங்க ஒரு ஆண் உருவத்தில் வரணும்.
ஆமா ஆமா, அப்படி என்று என்னுடைய தாயார் மாயை சொல்ல அதன் பிரகாரமாக காமத்திற்கு கட்டுப்பட்டு என்னுடைய தந்தையார் காசியப்ப விட்டவர் இதோ அப்படி ஆகட்டும் பெண்ணை என்று சொன்னார்.
ஆ. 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 சரி. ஆ. ஆ ஆ ஆ
அப்படி சொன்ன உடனே இதோ பெண் சிங்கமாக என்னுடைய தாயாராகப்பட்டவர் உருமாறினார்.
ஆ சரி.
அப்படி பெண் சிங்கமாக உருமாறி என் தந்தையார் ஆண் சிங்கமாக உருமாறி மீண்டும் ஒரு அறைக்குள் கழித்து சென்றார்கள்.
ஆ அவர் ஆண் சிங்கமா மாறினார். ஆ இன்னொரு அறைக்குள்ள.
ஆமா, இந்த பத்மா அதாவது இந்த சூரபத்மனை என்னை பெற்றெடுத்து ஒரு அறையில விட்டு விட்டு மீண்டும் அந்த ரூம் எடுத்தோன்னு இன்னொரு அறைக்கு கூட்டி போறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சிங்க உருவம் மாறி ஆணாகும் பெண்ணாகும், பெண் சிங்கமாக ஆண் சிங்கமாக அப்படி மாறி இழுத்துட்டு போய் அங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க ரெண்டாம் ஜாமத்திலே.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரெண்டாம் ஜாமத்தில்.
ஆமா, அந்த ரெண்டாம் ஜாமத்திலே இதோ சேரும் தருவாயிலே என் தந்தையாகிய சிங்கமாக பிறந்தான்.
சரி. ஆ ஆ யார்? சிங்கமுகாசூரன்.
ஆமா,
அந்த சிங்க உருவத்தில் பிறந்தனால சிங்கமுகாசூரன்.
இருவரும் சிங்கமாக ஆண் சிங்கமாக பெண் சிங்கமாக உருமாறி ஒன்றாக சேர்ந்ததா சிங்கமாக சூரன் பிறந்தார்.
ஆ ஆ சரி.
இதோ பிறந்தவுடனே அந்த அறையில் அப்படியே விட்டு இதோ அவனுக்கு அவன் பிறந்தவுடனே முப்பதாயிரம் அரக்கர்கள் சூரர்கள் பிறந்தார்கள் அவன் கோடு.
ஆ ஆ ஆ ஓ, நீங்க பிறக்கும் போது நாற்பதாயிரம், அவரு பிறக்கும் போது முப்பதாயிரம் பேர்.
ஆமா,
ஆ ஆ
அப்படி அந்த அறையில் அப்படியே அவங்களை எல்லாம் விட்டுட்டு இதோ மூன்றாம் ஜாம பொழுதிலே, அந்த மூன்றாம் ஜாம பொழுதிலே இதோ சாமி, இதோ நான் ஒரு மதகரியாக யானையாக உருமாக போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, யானை போல. ஆ
ஆமா, நான் பெண் யானையாக உருமாறின உடனே எங்க அப்பா இதோ எங்க அம்மா பெண் யானையாக உருமாறின உடனே எங்க அப்பா ஆண் யானையாக உருவம் மாறி மூன்றாம் ஜாமத்தில் இன்னொரு அறைக்கு போனார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி போன உடனே அங்கே யார் இதோ
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருவரும் ஒன்றாக சென்ற மூன்றாம் நாமத்திலே தாரகன் என்று சொல்லக்கூடிய பிறந்தான்.
ஆ ஓஹோ, தாரகாசுரன்.
தாரகாசுரன். ஆமா, அப்படி யானை முகத்தோடு தாரகனாகப்பட்டும் பிறந்தான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி அவனோடு முப்பதாயிரம் பேர் பிறந்தார்கள். அப்படி பிறந்த அதையும் ஒரு அறையில் விட்டுட்டு இதோ வெடியும் பொழுது ஆகிவிட்டது.
ஆ நான்காம் ஜாமம். ஆ
ஆமா, அந்த நான்காம் நாமானது வெடியும் பொழுது இதோ இப்படியே போனால் தேவாதி தேவரையெல்லாம் நாம் எதிர்த்து சண்டையிடுவதற்கு நம்முடைய அரக்கர் குலத்தில் பலம் பத்தாது என்பதற்காக எந்தோ சென்றார்.
சரி. ஆ ஆ பத்தாதுங்க. ஆ
இதோ ஆட்டு கிடாயாக என்னுடைய தா தந்தையாராகப்பட்டவர் ஆட்டு கிடாயாகவும் என் தாயாராகப்பட்ட ஒரு ஆடாகவும் உருவத்தை மாறி இதோ கடைசி ஜாம பொழுதிலே மீண்டும் ஒரு அறைக்குள் சென்றார்கள்.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
அங்கே போய் ஒன்றாக சேர்ந்தவுடனே அகிமகி என்று சொல்லக்கூடிய பெண்ணானவன் பிறந்தான்.
ஆ
ஆறு
யாருங்க?
அகிமுகி.
அகிமுகி.
ஆமா, அகிமுகி அகிமுகி என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணானவள் பிறந்தவுடனே என் தங்கையாகப்பட்டவள் அப்படி பிறந்து, ஆமா, அப்படி பிறந்த உடனே இதோ அங்கே தங்கையான் கூட எத்தனை பேர் பிறந்தார்?
ஆ ஆ ஆ ஓஹ அஜோமுகி. ஆ ஆ ஆ
அறுபதாயிரம் அரக்கர்கள் பிறந்தார்கள்.
உங்க கூட நாற்பதாயிரம், உங்கள் தம்பி கூட முப்பதாயிரம், கஜமுகாசோ கூட முப்பதாயிரம், எழு இதுலேயே வந்து எத்தனை பேர்?
முப்பதாயிரம் ஆமா.
எழுபதாயிரம்.
இப்படி இப்படி அரக்கர்களாகப்பட்டவர் ஒன்றாக சேர்ந்தவுடனே அவரோடு சேர்ந்து சேர்ந்து இதோ அரக்கர் குலமே தலைத்து நின்றது ஓங்காரமிட்டு.
ஆ ஆ ஆ ஓ, இன்னும் ரொம்ப அதிகமாக உற்பத்தி ஆச்சு.
ஆமா.
சரி.
அதனாலே இதோ மாயையானது கலைந்த உடனே இதோ இப்படியாவட்ட என் தந்தையாராகப்பட்டவர் இப்படியாப்பட்ட நான் தவறை செய்து விட்டோமே, என்ன செய்வது?
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
எதற்காக இந்த நான் இந்த பாவத்தை நாம் குலைக்க வேண்டும் என்றால் மீண்டும் சிவனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
மீண்டும் தவத்தில் வந்து விட்டார்.
யார்? காசி பரிசி.
ஆமா.
சரி.
இந்த மாயானவற்றை மாயலோகம் ஒப்பந்தம் செய்து நம்மை மயக்கி விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பாவத்தை போக்கணும்னா மீண்டும் சிவனை கோரி தவம் செய்யணும்னு மீண்டும் தவத்துக்கு போயிட்டார். பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு நேரம் வந்தாங்க. வந்த உடனே இப்படியாவட்டார் அரக்கர் கூட்டத்திலே நம்முடைய அரக்கர் பலமானது சூரனுடைய பலமானது கை வாங்கி நிற்கிறது.
ஆ ஆ ஆ சரி.
அதனாலே இவர்களுக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் அப்படி நினைத்த உடனே என் தாயார் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சுக்கலாச்சாரிய வார்த்தை கேட்டு இதோ கொடுப்பதிலே வரம் கொடுப்பதிலே யார் சிவபெருமானைப் போல எந்த ஒரு தெய்வம் இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ இருக்காது.
அதனாலே இதோ சூரபத்மா சிவபெருமானை நோக்கி அகோரமான தவம் செய்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி தவம் செய்தா சாகாத வரத்தை கொடுப்பார்.
ஆ ஆ ஆ
அந்த சாகாத வரத்தை வாங்கி வந்து இந்த தேவ பூச்சிகளை பழி சொன்னார்கள்.
ஆ ஓஹோ, அவங்களெல்லாம் உங்களுக்கு அடிமையாக்கணும்.
ஆமா.
ஆ
அதை போல இதோ நானும் என் தம்பிமார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சிவனை போய் தவமாய் தவம் இருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி தவபெருமான் இருக்கும் பொழுது தவமான இருக்கும் பொழுது சிவபெருமான் வரவில்லை. என்ன செய்தோம்? எங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு அதாவது கைகளையும் தனியாக, கால்களை தனியாக, இதோ சதைகளை தனியாக பீத்து பீத்து அறுத்து அறுத்து அந்த அக்னிக்கு நாங்கள் யாகத்திலே போட்டோம்.
ஆ ஆ ஆ என்னுடைய உடம்புல இருக்க சதைகள் எல்லாம் அறுத்து நெருப்புல போட்டு யாகம் பண்ணீங்க.
ஆமா.
ஆ
அப்பொழுதும் வந்து இதோ சிவபெருமான் எங்களுக்கு காட்சி தரவில்லை.
வரல.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ வரல.
கடைசியாக என் தலையை வெட்டி நான் அக்னியில போட்டு நான் அதிலே குதித்தேன். அப்பொழுதும் சிவபெருமான் வரவில்லை. இது அன்னாரே மாண்டு வழிந்து விட்டாரே, இனிமேல் வெடிக்கு நாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என் தம்பிமாரும் அதை போலவே அந்த யாகத்திலே அவருடைய தலையை வெட்டி அவரும் யாகத்திலே குதித்தார்கள்.
ஆ ஆ சரி.
குதித்த உடனே ஆஹா, எப்படி அவற்ற தவமான செய்திருக்கிறார்கள் என்பதற்காக என் தவத்தை வெச்சிட்டு சிவபெருமான் வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சிவபெருமான் வந்தவுடனே மகனே சூரபத்மா, என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். சுவாமி, எதை கேட்டான் கொடுப்பீர்களா அப்படி கேட்ட உடனே இதோ எதை கேட்டாலும் கொடுக்க முடியாது, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேளப்ப கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ
சாகாத வரம், வேகாத பொருள், வித்து கொடுத்த பொருள், அழியாத பொண்ணும் பொருளும் வேண்டும் என்று சொல்லி கேட்டேன்.
ஆ முடியாது.
சாகாத வரம் கொடுக்க முடியாது, வேறு ஏதாவது வரத்தை கேள்.
ஏன்னா பிறப்புன்னு இருந்தால் பிற இறப்புன்னு இருக்கணுங்க.
ஆமா. அப்படி சொன்ன இதோ நான் கேட்டேன், சாமி இதோ என்னை அழிப்பதாக இருந்தால் ஒரு நோனி வயிற்றில் பிறக்காத ஒரு குழந்தையால் தான் என் உயிரானது போகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இருந்தால் ஆ அட ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறக்காத குழந்தையா இருக்கணும்.
ஆமா, அதுதான் நோனி.
ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ சரி.
அப்படியாப்பட்ட குழந்தையால் என் உயிர் போகட்டும், அப்படியாப்பட்ட வரத்தை கொடுங்கள் அப்படி கேட்ட உடனே அப்படி ஆகட்டும் என்று கேட்டார்.
ஆ
இருந்தாலும் இதோ மீண்டும் எனக்கு ஒரு வரம் வேண்டும் சுவாமி.
எப்படி?
இந்த அண்டமும் ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு அண்டத்தையும் இந்த சூரபத்மனாக நான் ஆள வேண்டும்.
சரி. ஆ ஆ சரி.
இந்த ஆயிரத்தெட்டு அண்டங்களையும் இந்த சூரபத்மன் சூரபத்மன் நான் ஆண்டு வர வேண்டும்.
ஆ ஆ ஆ கொடுங்க.
அதனாலே அப்படியாப்பட்ட வரத்தை கொடுங்கள் அப்படி என்று சொன்னேன்.
ஆ ஆ என்னங்க?
அப்படி ஆகட்டும் என்று சொன்னார். ஆனால் ஒரு விஷயம் அல்லவா சூரபத்மா, இதோ நான் உனக்கு வரம் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
அப்படி உனக்கு சாவென்பது வரவாக இருந்தால் வருவதாக இருந்தால் இதோ என் மூலியமாக உனக்கு சாவானது வரம் என்று சொல்லி சொல்லிவிட்டு சிவபெருமான் மாயமாக மறைந்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ அவர் மாயமாயிட்டாரு.
ஆமா, அன்று நாள் முதலாக அந்த வரத்தை வாங்கிக் கொண்டு இதோ இந்த தேவால தேவ தேவ பூச்சிகளை பழிக்கு பழி வாங்க வேண்டும், பஞ்சத்திற்கு வந்து தீர்க்க வேண்டும்.
சரி. ஆ ஆ ஆ ஆஹா ஆ
அதனாலே ஒவ்வொரு தேவலோகமாக ஒவ்வொரு லோகமாக சென்று இதோ நான் அந்த தேவ பூச்சிகளை இதோ நான் சிறைபிடித்து வருகிறேன்.
சரிங்க. சரிங்க.
அதனாலே நேற்றைய தினத்திலே குபேரபட்டணம் சென்று குபேரனை சண்டை அதாவது சிறைபிடித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, பணக்காரர், பெரிய குபேரன்.
ஆமா, எல்லாத்துக்கும் இவன் பணம் கொடுக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ சரி, நம்மளுக்கு தான் சொந்தம்.
அப்படியாப்பட்டவனை நாம் சிறைபிடித்து விட்டால் அந்த பணம் காசெல்லாம் நமக்குத்தானே சொந்தம். அப்படியாப்பட்ட குபேரனை சிறைபிடிக்க போனேன்.
ஆ ஆ ஆ
அவன் ஐயா உங்களை எதிர்த்து நிற்குவதற்கு என்னிடத்திலே பலம் இல்லை, அதனாலே இதோ நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்ன அவன் எனக்கு அடிமை ஆகிவிட்டான்.
இல்லை. ஆ ஆ ஆ யார் அந்த குபேரன் அடிமையாயிட்டார்.
ஆமா, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நான் உன்னுடைய நாட்டில் நடக்க வேண்டும் அப்படி என்று அவனிடத்தில் சொல்லிவிட்டு இது எத்தனையோ போர்கள், இதோ வாயு தேவன், அக்னி பகவான், இப்படி அவட்ட தேவாதி தேவரெல்லாம் எனக்கு அடிமையாகிவிட்டார்கள்.
சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஆனால் இப்படி ஒவ்வொரு தேவனாக அடிமை செய்தாலும் தேவருக்கெல்லாம் அதிபதியாக விளங்குகிறான்.
ஆ யாரு யாருங்க?
அப்படியாப்பட்ட தேவலோகத்தை ஆண்டு கொடுக்கிற தேவ இந்திரனை என்னால் சிறைபிடிக்க முடியவில்லை.
ஆ சரி. ஓ, தேவேந்திரன் மட்டும் இன்னும் சிறை பிடிக்கல.
சிறை பிடிக்க முடியல.
சரி சரி.
என்ன செய்வது ஏது செய்வது தெரியவில்லை.
அளவு தெரியணும் இல்லைங்க.
எது?
தேவேந்திரன் சிறை பிடிக்கணும்னா
ஏய், சிறை சிறை பிடிக்கவில்லையடா.
அட சிறை பிடிக்கணும்.
ஆமா, அதனாலே சீக்கிரமாக அவனை நான் சிறைபிடிப்பதாக இருந்தால் இதோ என்னுடைய ராஜ்யத்திலே நான் ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ வாங்க போலாம்.
நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
அம்பா, ஆராய்ந்து பார்த்தோம், ஆலோசனை செய்தோம்.
ஆ சாமி. ஆ ஆ ஆ
இந்த தினத்திலே தேவ சபையிலே தேவலோகத்திலே தேவ சபையான கூடுகிறது.
ஆ சரி.
இந்த சமயத்திலே நாம் சென்று அங்கு போனால் அந்த தேவாதி தேவருக்கெல்லாம் தலைவனாக நடக்கூடிய அந்த தேவ இந்திரன் இந்திராணி இருவரையும் சிறையெடுத்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ எல்லா தேவர்களும் உங்களுக்கு அடக்கம்.
இந்த அத்தனை லோகம் நமக்கு. அதனாலே தேவலோகம் பார்க்கலாமா?
ஆ கிளம்புங்க.
ஆமாடா.